எல்லாருக்கும் வணக்கம் மக்களே! நான் உங்களில் ஒருவன் பேசுகிறேன். நாம் இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, அவங்களோட வாக்கு சதவீதங்கள் எப்படியெல்லாம் உயர்ந்திருக்கு, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்க ஆம்பூர் தொகுதி தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. ஆம்பூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சுதந்திரம் பெற்றதற்கு பின் 7 முறை இந்த இடத்துல வாக்குப்பதிவு நடந்திருக்கு. அதில் 7 முறையில் பார்த்தீங்க அப்படின்னா, திமுக 1967, 1971, 2021 வெற்றி பெற்றிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் 1957, 1962 வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா 2016லையும், மனிதநேய மக்கள் கட்சி 2011லையும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆம்பூர் தொகுதியில 7 முறையில 3 முறை வந்து திமுகவும், 2 முறை இந்திய தேசிய காங்கிரஸும், 1 முறை வந்து அதிமுகவும், 1 முறை மனிதநேய மக்கள் கட்சியும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆம்பூர் சட்டமன்ற தேர்தல் விவரங்கள் பார்த்துருவோம். அந்த வகையில் நம்ம 2 தேர்தல்கள் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆம்பூரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016, 2021 பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2016 தேர்தலில் இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பாலசுப்ரமணி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 79,182 வாக்குகளும் 49.70% பெற்று இந்த இடத்துல அவர் மிகப்பெரிய வெற்றியை அவர் பெற்றிருக்கிறாரு. அடுத்து திமுக கூட்டணியில இருந்த மனிதநேய மக்கள் கட்சிக்கு கொடுத்திருக்காங்க. அவங்க நசீர் அகமத் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 51,176 வாக்குகளும் 32.10% பெற்றிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல சுந்தர் ஜம்ஸ் பார்ட்டி அப்படிங்கிறது ஒரு மஹதர் கலீல் ரஹ்மான் போட்டிட்டு ஒரு 7,000 வாக்குகளுக்கு மேலே பெற்றிருக்காரு. அதாவது மக்கள் நல கூட்டணியில இருந்து தேமுதிக இந்த இடத்த ஒதுக்கியிருக்காங்க. அவர் வாசு அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு 7,043 வாக்குகளும் 4.4% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க 4ஆம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. 5ஆம் இடத்துல பாரதிய ஜனதா பார்ட்டி வெங்கடேசன் அப்படிங்கிறவர் நிறுத்தி 5,760 வாக்குகளும் 3.6% பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில ஒரு 9வது இடத்துல 574 வாக்குகளும் 0.4% தான் பெற்றிருக்காங்க. குறைந்த வாக்குகள் தான் இந்த இடத்துல பெற்றிருக்காங்க. அடுத்து 2021 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மீண்டும் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. அவங்க வில்வநாதன் அப்படிங்கிறவர் ஏசி வில்வநாதன் அப்படி போட்டிட்டு 90,476 வாக்குகளும் 51.30% பெற்று இந்த இடத்துல அவங்க முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல நசீர் முகமது அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 70,244 வாக்குகளும் 39.80% பெற்று இந்த இடத்துல அவங்க 2ஆம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல மொரனிஷா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 10,150 வாக்குகளும் 55.8% மட்டுமே இந்த இடத்துல வந்து வாக்குகளை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆம்பூர் தொகுதி மக்களவைத் தேர்தல் நிலவரங்களை பார்க்கலாம். ஆம்பூர் தொகுதியை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா மக்களவைத் தேர்தல்களில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 2019 வேலூர் வேலூர் நாடாளுமன்ற தொகுதியை கேன்சல் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல வாக்குகள் பார்த்தீங்க அப்படின்னா திமுக சார்பில் 79,371 வாக்குகளும் 37.68% வாங்கியிருக்காங்க. அதிமுக 70,768 வாக்குகளும் 33.60% இந்த இடத்துல வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் 4,021 வாக்குகளும் 1.91% இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. பட் ஆனால் வந்து வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருந்த வாக்குகள் எல்லாம் வந்து இந்த இடத்துல அவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க. இந்த தொகுதியவே வந்து அவங்க கவுண்ட் பண்ணாம நிறுத்தி வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2024 தொகுதியில் ஆம்பூர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக மறுபடியும் மிகப்பெரிய அளவில் வாக்குகளை வாங்கியிருக்காங்க. 1,06,081 வாக்குகளும் 52.55% பெற்று இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய வாக்குகளை அவங்க பெற்றிருக்கிறாங்க. அடுத்து அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா 18,680 வாக்குகள் தனிச்சு போட்டியிட்டு இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. 9.75% மட்டுமே இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. அடுத்து என்டிஏ சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்க பாரதிய ஜனதா பார்ட்டி 46,758 வாக்குகளும் 24.41% மட்டும்தான் இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் இந்த இடத்துல வந்து திமுகவோட கை மிகப்பெரிய அளவில் 2021க்கு அப்புறம் ஓங்கியிருக்கு அப்படிங்கிறது, 19க்கு அப்புறமே 19க்குள்ளேயே ஓங்கியிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் 8,689 வாக்குகளும் 4.54% பெற்று இந்த இடத்துல அவங்க 4ஆம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஆம்பூர் தொகுதி 4 தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் அதிமுகவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 49.70%, 2019ல 33.60%, 2021ல 39.80%, 2024ல 9.75% மட்டுமே இந்த இடத்துல வந்து வாக்குகள் பார்த்தீங்கன்னா 2024ல அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் டிராபேக் இருந்திருக்கு. ஏன்னா வந்து வாக்குகளை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து சரிஞ்ச நிலையில வந்து அதிமுக இருக்கிறத நம்மளுக்கு கண்கூட தெரியுது. ஸோ அது அதிமுக எப்படி சமாளிக்க போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 32.10%, 2019ல 37.68%, 2021ல 51.30%, 2024ல 52.55% பெற்று இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வாக்குகளை மேலும் உயர்த்தி கொண்டே போயிட்டு இருக்காங்க. ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதி மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு வாக்குகளை வந்து இறைச்சிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 0.4% வாக்குகளும், 2019ல 1.9%, 2021ல 5.8%, 2024ல 4.54% பெற்று இவங்க வாக்குகள் வந்து இங்க வாங்க முடியாத நிலைமையில தான் இருக்காங்க. ஏன்னா ஒரு குறைஞ்சபட்ச வாக்குகளை மட்டும்தான் இந்த இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சி பெற்றுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ அது எப்படி வந்து 2026ல கேரி ஓவர் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ஆம்பூர் தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பத்தி பார்த்துருவோம். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா மொத்த வாக்காளர்களாக 2,35,410 வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 1,13,621 ஆண் வாக்காளர்களும் 1,21,551 பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர் 38 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
அடுத்து இப்போ ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்ப்போம். ஏஜ் வைஸ் கேட்டகரி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 38,404 ஆண் வாக்காளர்களும் 41,152 பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுலேருந்து 54 வயசுக்குள்ள இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 48,630 ஆண்களும் 52,109 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 26,554 ஆண் வாக்காளர்களும் 28,490 பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸோட வாக்குகள் இந்த இடத்துலையும் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம்பூர் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் நம்ம கடந்த 3 தேர்தல்களை நம்ம பார்க்கலாம். 2011ல 77.70%, 2016ல 75.80%, 2021ல 78.30% இந்த இடத்துல வாக்குப்பதிவுகள் நடந்திருக்கு. ஸோ ஆக மொத்தத்தில் 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு 77.27% இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் ஆம்பூர் தொகுதி மக்கள் கண்டிப்பாக 100% பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கம். கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்கன்னு நினைக்கிற மக்களே கண்டிப்பாக பண்ணிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆம்பூர் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 பொறுத்த மட்டும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். 2026 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2024ல பாஜக சேர்ந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் வாக்குகளை வந்து இந்த இடத்துல இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வச்சு பார்க்குறப்போ கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கான வாக்கு சதவீதங்கள் அதிகமாக இருக்குது. ஆனால் மொத்தத்தில் பார்க்குறப்ப அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு போட்டி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக 38.64% வந்து இந்த இடத்துல வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. 68,444 வாக்குகள் வந்து இந்த இடத்துல பெறுவதற்கு அதிமுகவுக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ அதை வந்து எப்படி வந்து மக்கள் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதி மிகப்பெரிய அளவில் பாட்டில் பேக்காக இருக்கு. ஸோ ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கும் இழுபறியாக தான் இருக்க போகுது இந்த தொகுதி. ஸோ அதை எப்படி பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 38.20%மும் 67,082 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஒரு கணிசமான வெற்றிகளை வந்து அவங்க பெற்றுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை வச்சு பார்க்குறப்ப கண்டிப்பாக வந்து 68,000 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இந்த தொகுதி மிகப்பெரிய அளவில் இழுபறியாக இருக்கிறதுக்கு இந்த 2026 தேர்தலில் வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில 7.28%மும் 13,250 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா நாம் தமிழர் பொறுத்த மட்டும் இந்த தொகுதியில தனிச்சு தான் போட்டியிடுவான் அப்படிங்கிறத அவங்க உறுதிப்பட தெரிவித்த காரணத்தினால ஸோ அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து மிகப்பெரிய அளவில் சொற்பமாக தான் இருக்கு. ஸோ நாம் தமிழரோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவில் அந்த வீரப்பன் அவர்கள் மகள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க வாக்குகள் சேகரிக்கிறப்ப ஆம்பூர் தொகுதியை அவங்க கவர் பண்ணாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த தொகுதிகள் மிகப்பெரிய அளவில் வாக்குகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த தடவை கொஞ்சம் அதிகமாக நாம் தமிழர் பெறுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்துக்கு புதுவரவாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த அளவுக்கு இந்த தொகுதியில் ஒரு கணிசமான வாக்குகளை பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தனிச்சு போட்டியிட்ட நாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு இவ்வளோ வாக்குகள் கண்டிப்பாக அரைவாகும் அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணிடலாம். ஏன்னா யங்ஸ்டர்ஸோட ஆதரவு, விஜய் அவர்களோட ரசிகர்கள், கழக தொண்டர்கள் அவங்களெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இவ்வளோ பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் வந்து கண்டிப்பாக அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க எல்லா இடத்துலையும். ஸோ அந்த வகையில் 14% வாக்குகளும் 25.477 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. ஸோ தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் ஒரு யங்ஸ்டர்ஸோட வாக்குகளை வந்து அவங்க நல்லா சேகரிக்க இந்த தடவை வந்து கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. ஸோ அது விஜய் அவர்களோட தலைமையில் இருக்கிற எப்படி வந்து விஜய் அவர்கள் கேரி ஓவர் பண்ண போறாரு, அவர் தலைமையில் எப்படி வந்து இந்த தொகுதியில் வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். வெற்றி பெறும் அளவிற்கு இந்த இடத்துல வாக்குகள் அவங்களுக்கு இல்லைனாலும் ஒரு மினிமம் கேரண்டி வாக்குகள் வந்து அவங்களோட ஏஜ் வைஸ் கேட்டகரி வச்சு. அடுத்து 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்கிறத பார்த்துருவோம். அந்த வகையில் ஆம்பூரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக, பாஜக, பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ், தேமுதிகலாம் இணைஞ்சாங்க அப்படின்னா 38.64% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் வந்து கொஞ்சம் வாக்குகள் வந்து நிலைப்பாடு வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க ப்ரீவியஸ் தேர்தல்களில் கொஞ்சம் வாக்குகள் வந்து அதிகமாக இருக்காங்க. ஸோ பாஜகவும் பாமகவும் இந்த இடத்துல இணைஞ்சாங்க அப்படின்னா வெற்றி பெறும் நோக்கில் வந்து கண்டிப்பாக வந்து அதிமுக கூட்டணிக்கு இருக்கிறதுல வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாஜகவும் தமிழ் மாநில காங்கிரஸும் ஒன்றிணைந்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பாமகவும் தேமுதிகவும் ஒரு ஸ்டாண்ட் பைல இருக்காங்க. ஸோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் சொல்றதா சொல்லியிருக்காங்க ரெண்டு கட்சிக்காரங்களும். ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப எப்படி இது நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த தொகுதியில ப்ரீவியஸ் தேர்தல்களில் தனிச்சு தான் போட்டி அதிகமாக பண்ணியிருக்காங்க. ஸோ 2021 தேர்தல் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு ஒன் சைட் பேக்காக போயிடுச்சு. ஸோ 2026 தேர்தல் வந்து எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணியில இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், மதிமுக போன்ற கட்சிகள்லாம் இணைந்திருக்க காரணத்தினால 38.20% வாக்குகள் வந்து இந்த இடத்துல வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா திமுகவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே இந்த தொகுதிகளை கைப்பற்றியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த தடவை டஃப் காம்படிஷன் கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இழுபறி தொகுதியாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ என்னதான் இருந்தாலும் திமுகவுக்கும் இந்த இடத்துல வந்து பவர்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாது. ஸோ எப்படி இந்த 2026 தேர்தல் நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க, எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில தனிச்சு போட்டியிட்டா 7.28% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நாம் தமிழர் பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எந்த ஒரு கட்சியோடயும் நாங்கள் கூட்டணி அமைய போறதில்லை அப்படிங்கிறத உறுதிப்பட தெரிவித்த காரணத்தினால இந்த இடத்துல வந்து நம்ம தனிச்சு தான் அவங்க போட்டிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். தனிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா 7.28% வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதுவே வந்து கூட்டணி அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து போனாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல வந்து திமுகவோட இணைந்தா வெற்றி அதிகமா இருக்கு, அதிமுகவோட இணைந்தா வெற்றி அதிகமா இருக்கு. அதுவே வந்து இவங்க ஒரு மூன்றாம் கூட்டணி வந்து அமைஞ்சது அப்படின்னா அது மிகப்பெரிய அளவுல வாக்குகளை வந்து இந்த இடத்துல வாங்கணும் அப்படின்னா பாமகவுக்கு இந்த இடத்துல வந்து வாக்குகள் அதிகமாக சதவீதமா இருக்கு. அதே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து பார்த்தீங்கன்னா தேமுதிக இந்த இடத்துல வாக்குகள் கொஞ்சம் சற்று குறைவாக தான் இருக்கு. ஏன்னா இந்த 2016 2021 தேர்தல்கள்லாம் தேமுதிக மிகப்பெரிய அளவில் வாக்குகளை சரிஞ்ச நிலையில காணப்படுறாங்க. ஏன்னா குறைஞ்சபட்சம் அவங்க 4% 3% வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க இந்த கடந்த தேர்தல்களில். ஸோ அதை வச்சு பார்க்குறப்ப எப்படி வந்து டிஎம்கே அதாவது இது தேமுதிக எப்படி முயற்சி பண்ணி வெளியே போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சி தனிச்சு தான் போட்டிடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பார்த்தீங்க அப்படின்னா 14% வாக்குகள் மட்டும் இந்த இடத்துல வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா 14% வாக்குகள் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ப்ரீவியஸ் டேட்டாஸ் வந்து இந்த நம் தமிழக வெற்றி கழகத்துக்கு இல்லாத காரணத்தினால நம்ம ஏஜ் வைஸ் கேட்டகரி வச்சு தான் நம்ம எடுத்திருக்கோம். இந்த ஏஜ் வைஸ்ல இருக்கிறவங்க இவ்வளோ பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் வந்து கண்டிப்பாக இதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு யூகத்தின் அடிப்படையில் எடுத்திருக்கோம். இது வந்து மினிமம் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்க போகிற வாக்கு சதவீதங்கள் தான். இது வெற்றி பெறணும் அப்படின்னா கழக நிர்வாகிகளும் கழக தொண்டர்களும் அதாவது கழக அமைப்பாளர்களும் என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ண போகிறாங்க, எப்படி வந்து இந்த தொகுதியில் அவங்க வெற்றி பெற வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் விஜய் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு இருந்தார். ஸோ சிறிது காலமாக அவர் வந்து கொஞ்சம் அந்த கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறம் கொஞ்சம் இது பிரச்சனைகள்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மக்களை சந்திக்கிறதா பேசியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக அது நடக்கும்னு நம்புகிறேன். ஸோ அந்த வகையில் பார்த்து மக்களை பார்த்து அவங்களுக்கு வரப்போகிற ஆதரவாளர்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் தமிழக வெற்றி கழகத்துக்கு தனிச்சு போட்டியிடுற தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக இந்த பர்சன்டேஜ் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட்டணின்னு பார்க்குறப்ப கூட்டணிங்கிறது அதிமுகவோட இணையறதுக்கு கண்டிப்பாக இங்கே வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத அவங்க உறுதிப்பட தெரிவிச்சுட்டாங்க. ஸோ அது கண்டிப்பாக நடக்காதுங்கிறதையும் இந்த குறிப்பிட்ட காலங்களில் அதை தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ அதிமுகவோட கூட்டணி இருக்காது, திமுகவோட கூட்டணி வைக்கவே முடியாது, வைக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒன்று உண்மையாக இருக்குது. ஸோ அந்த உண்மை உங்களுக்கும் தெரியும். ஏன்னா திமுகவோட ஸ்ட்ராட்டஜி வேற, தமிழக வெற்றி கழகத்தோட ஸ்ட்ராட்டஜி வேறையா போயிட்டுருக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு எப்படி இருக்குது, எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, கண்டிப்பாக நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி அப்படிங்கிற ஒரு போக்கில் நம்ம போயிட்டுருக்கோம். அந்த வகையில் நம்ம ஒவ்வொரு நாளும் எல்லா தொகுதியும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா 234 தொகுதி இருக்குது. அதுக்கப்புறம் கேண்டிடேட் அலோகேஷன்ஸ் இருக்குது, யார் ஜெயிப்பாங்க, மறுபடியும் ஒரு ரிவிஷன்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் யார் ஜெயிச்சாங்க, எப்படி ஜெயிச்சாங்க அப்படிங்கிற ஒரு எல்லா தொகுப்பும் நாங்கள் ரெடி பண்ணி உங்களுக்காக கண்டிப்பாக வழங்கிட்டே இருப்போம் மக்களே. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்புலேயே இருங்க. நன்றி, வணக்கம்.